மூன்றாம் நெப்போலியன் காலகட்டத்துல கட்டப்பட்டதுதான் புதுச்சேரியில் இருக்க இந்த பாரதி பூங்கா. இங்கதான் புதுச்சேரி அரசோட யூனியன் பிரதேச சின்னமான ஆயை மண்டபம் அமைஞ்சிருக்கு. இன்றைய நிலைமை என்ன பார்க்கலாமா? பராமரிப்பு. ஆளும் அரசுக்கு இதோட அர்த்தம் தெரியுமான்னு தெரியல. வீக்கெண்டா இருந்தாலும் நார்மல் டேஸா இருந்தாலும் பல பேர், குறிப்பா குழந்தைங்க வந்து போற இந்த பார்க்ல உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கிற மாதிரி நீர்த்தேக்கம் இருக்கிற இடங்கள்ல சுவிட்ச் பாக்ஸ் எல்லாம் தரையில கிடக்கத பார்க்கும்போது உள்ளுக்குள்ள பயத்தை உருவாக்குதுன்னு தான் சொல்ல முடியும். குடித்தண்ணிக்கு தேவையான வசதி இருந்தும் சரியான முறையில பயன்படுத்தாம வச்சிருக்கிறாங்க. இடிஞ்சு போற நிலைமையில இருக்கிற கட்டிடங்கள், எப்ப வேணா தலைய பதம் பார்க்க காத்திருக்கிற மேல்கூரை, பூச்சிகளையும் கொசுக்களையும் உருவாக்குற நீர்த்தொட்டி. உண்மையை சொல்லணும் அப்படின்னா பாரதி பூங்காவை இந்த ஆளும் அரசு குப்பை கிடங்கா பயன்படுத்துற மாதிரி தெரியுது. புதுச்சேரியோட பழமையான பூங்கா செயல்படாத ஆட்சினால செயல்படாமலேயே இருக்கு. மாறுவோம், மாற்றத்தை காணுவோம்.